ஆம்ஸ்ட்ராங் இறந்து 15 நாளில் மனைவி உடைத்த ரகசியம். ஒரு குடும்பமேவா? பகீர் தகவல். கடந்த மாதம் ஏற்பட்ட பெரும் சம்பவங்களில் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை. இவர் தலித் மக்களின் குரலாக ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பு வகித்து வந்துள்ளார். மேலும் அப்பிரிவு சார்ந்த பெரும்பாலான மக்களின் ஆதரவாகவும் செயல்பட்டுள்ளார் ஆம்ஸ்ட்ராங். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தனது வீட்டிற்கு அருகிலேயே மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்த சம்பவம் ஒட்டுமொத்த தலித் சமுதாய மக்களையும் அதிர்ச்சியடைய வைத்ததோடு கோபத்திலும் தள்ளியது. ஒரு தேசிய அரசியல் கட்சியின் மாநில தலைவருக்கே இங்கு பாதுகாப்பு இல்லை என்றால் எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் என்று மக்கள் தரப்பில் கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. மேலும் இவரது படுகொலை வழக்கில் போலீசார் அதிரடி நடவடிக்கைகளிலும் இறங்கி குற்றவாளிகள் என 10க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தது. ஆனால் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளும் உண்மையான குற்றவாளிகள் கிடையாது என்பதை ஒரு ஆளுங்கட்சியின் கூட்டணி அரசியல் கட்சி தலைவரான thirumavalavan கூறி இதில் அரசு தீவிரம் காட்ட வேண்டும், மேலும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கூறியிருந்தார். இவரை போன்று தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநராக உள்ள பாரஞ்சித்தும் இதே கேள்விகளை முன்வைத்து திமுக அரசிற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையிலான கேள்விகளை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். அது மட்டுமின்றி ஆம்ஸ்ட்ராங் கொலையானது பக்காவாக திட்டமிடப்பட்டு பல நாட்கள் காத்திருந்து கடந்த வருடம் நடைபெற்ற ஒரு கொலையின் தொடர்ச்சியாகவும் செய்திகள் வெளியானது. இதனையடுத்து ஆம்ஸ்ட்ராங்கின் நினைவேந்தல் பேரணி நீலம் பண்பாட்டு அமைப்பு சார்பில் நடைபெற்றது. அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என thirumavalavan ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலித் மக்களின் குரலாக இயங்கியவர். அதே நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தலித் மக்களுக்கான ஒரு கட்சியாக உருவெடுத்ததுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதனால் அரசிற்கு எதிராக மக்களின் குரலாக நாம் பேரணியை தொடங்கினால் நம் அண்ணனையே நமக்கு எதிராக திருப்புகிறார்கள் என்று ப. ரஞ்சித் இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையிலேயே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் என்ற குற்றவாளி தப்பிக்கச் செல்ல முற்பட்டதாக போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். தானாக முன்வந்து ஆஜரான ஒரு குற்றவாளியின் கையில் எப்படி துப்பாக்கி வந்திருக்க கூடும், எப்படி அவரால் தப்பிக்க முடியும் என பல கேள்விகள் எதிர்க்கட்சிகள் தரப்பில் எழுந்தது. முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் வழக்கு விசாரணையில் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி திமுக நிர்வாகி என்பதும் தெரியவந்தது. அது மட்டுமின்றி அவர் தற்போது திமுக கட்சியில் முக்கிய பொறுப்பில் உள்ள ஆவடி நாசருக்கு மிகவும் நெருக்கமானவர் என்ற தகவலும் வெளியானது. ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியதோடு அடுத்தடுத்து அதிரடியான திருப்பங்களும் இந்த கொலை வழக்கில் நடந்து வர ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அவரது குடும்பத்திற்கு தற்போது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கடிதம் மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக சந்தேகத்தின் பேரில் போலீசார் ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி, உறவினர் மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் வீடுகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே 2015இல் நடந்த ஒரு கொலை சம்பவத்தின் தொடர்ச்சியாகவே கடந்த வருடத்தின் ஒரு கொலை ரவுடி கும்பலால் நடத்தப்பட்டது. அந்த கொலையின் தொடர்ச்சியாக தற்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையும் நடந்துள்ளது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடப்பட்டிருப்பது இந்த கொலையின் தொடர்ச்சிதானா என்ற கேள்வியையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.